பெட்ரோல் டீசலுக்கான குருடாயில் விலை குறையும் பொழுது அறுபத்தி ஏழு ரூபாயிலிருந்து பெட்ரோல் டீசல் விலை முப்பது ரூபாயில மாறி இருக்கணும். ஏன்டா நூறு ரூபாயா மாத்துறீங்க? இதுக்கு காரணம் சொல்லணும்ல. நானூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் இருந்த சிலிண்டர் நாங்க மானியம் கொடுப்போம்னு சொல்லி இன்றைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டீங்களே, எதுக்காக கொண்டு வந்தீங்க? எந்த காரணமும் கிடையாது. ஒருவேளை சர்வதேச மார்க்கெட்ல கச்சா எண்ணெய் விலை ஏறிடுச்சு, அதனால இந்தியாவில் இருக்கிற ஆயில் நிறுவனங்கள் எல்லாம் நட்டத்துல போகுது, இந்த நட்டத்தை பாதுகாப்பதற்கு மீட்டெடுப்பதற்காக வேற வழி கிடையாது, உங்களுக்கு விலையேற்றன்னு சொன்னா சரி அளவு போயிட்டு போது போலாம். அங்க விலையேறல, ஆயில் நிறுவனங்களுக்கு நட்டம் ஏற்படல. அப்ப எதற்காக இந்த விலை உயர்வு? தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கேட்டா கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற R S S பாஜக Modi அரசாங்கம் பெட்ரோலிய பொருட்களின் மூலமாக ஏழை எளிய உழைப்பாளி மக்களிடத்திலிருந்து கொள்ளையடித்த பணம் இருபது லட்சம் கோடியா? ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல, இருபது லட்சம் கோடி ரூபாய் உன் பாக்கெட்ல இருந்து, ஆட்டோக்கார பாக்கெட்ல இருந்து, பைக்ல போற பாக்கெட்ல இருந்து, லாரிக்கார பாக்கெட்ல இருந்து, போலீஸ்கார பாக்கெட்ல இருந்து, கார்பரேஷன் ஏஐ பாக்கெட்ல இருந்து, எல்லார் பாக்கெட்ல இருந்தையும் இருபது லட்சம் கோடி திருடி எங்கடா கொண்டு போய் வச்சேன்னு சொன்னா எல்லாத்தையும் கொண்டு போய் அம்பானிக்கு அதானிக்கு வச்சுட்டான். அப்ப எதற்காக விலையேத்துனீங்க? இது பத்தாதுன்னு இப்ப கலால் வரியை கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு உயர்த்திருக்கிற ஒரு அயோக்கியத்தனமான மோசமான ஒரு பாசிஸ்ட் அரசாக தான் இன்றைக்கு Modi அரசாங்கம் இருக்கு. சிலிண்டர் விலை உயர்வு மூலமா ஆண்டிற்கு ஏழாயிரம் கோடி யாருக்கிட்ட கொடுக்குற? நாட்டில் இருக்கிற சாமானிய மக்களிடத்துல.